வணக்கம். பழனி விநாயகா ஜோதி நிலையம், கோவை அபிஜித் விநாயகர் ஜோதி நிலையம், MP aranganathan. ஓம் நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இந்த பதிவு சிவனை வழிபடும் அனைவருக்கும் சமர்ப்பணம். எம்பெருமான் சிவபெருமானை வழிபடும் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். சிவனை வழிபடுபவர்கள் சிந்தனை பலம் பெற்றவர்கள். சிவனை வழிபடுபவர்கள் சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவர்கள். சிவனை வழிபடுபவர்கள் சபத்தை ஜெயித்தவர்கள். பிறப்பையே ஜெயித்தவங்க சிவனை வழிபட முடியும். அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி. சிவனுடைய அருள் இல்லாமல் சிவனை கும்பிட முடியாது. என் பெயர் aranganathan, பெருமாளுடைய பேர். கொடுமுடியில் தான் எனக்கு பேர் வச்சாங்க. ஆனால் நான் சிவபக்தன். அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவன் வாயில் மண்ணும்பாங்க. எப்படி வச்சுக்கோங்க. ஆனால் சிவனை வழிபடுபவர்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு கஷ்டங்கள் வரும், ஆனால் நஷ்டங்கள் வராது. சிவனை வழிபடுபவர்கள் துன்பப்படுவார்கள், ஆனால் துயரப்பட மாட்டார்கள். சிவனை வழிபடுபவர்கள் சோதனைக்கு உள்ளாவர்கள், ஆனால் சாதிக்க வழி கிடைக்கும். அதான் சிவன் வழிபாடு. ஆதியும் அந்தமும் இல்லாதவர் சிவன். சிவன் எந்த ஒரு பெண் வயிற்றிலும் பிறந்தது கிடையாது. ஆனால் பெருமாள் கிருஷ்ணர் அவதாரத்தில் தேவகி வயிற்றில் பிறந்தார். அதே மாதிரி அங்க அதாவது ராமர் அவதாரத்தில் அந்த அம்மா கோசலை வயிற்றில் பிறந்தார். ஆனால் எம்பெருமான் சிவபெருமான் யாருடைய வயிற்றிலும் பிறக்க கிடையாது. நெருப்பு வடிவமானவர்.
சிவனிடம் பெருமாளும் பிரம்மாவுமே மண் எடுக்க முடியல. நம்ம என்ன, அவங்களையே சோதனைக்குள்ளாக்குறார், அவங்களையே தலைக்கணத்தை குறைச்சார். அந்த தலைக்கணத்தை குறைச்சோன்னே தான் சிவன் காட்சி கொடுத்தார். அந்த மாதிரி சிவனை வழிபடும் அனைவர்களும் ஆணவம் கொள்ளாதீர்கள், அடாவடி செய்யாதீர்கள், தலைக்கணத்தை ஏத்தாதீர்கள். கண்டிப்பாக சிவன் அருள் கொடுக்க மாட்டார். சிவனுக்கு பிடிச்சதெல்லாம் அன்பு, அன்பு, அன்பு எல்லாமே அவர் கொடுத்துருவார். ஆனால் வம்பு பண்ண நீங்கள் அவர் வளைச்சு வளைச்சு குத்துவார். சிவனிடம் நெருங்குவது கடினம், நெருங்கிவிட்டால் விலகுவது கடினம். அடியின் உதாரணம். அவர்கிட்ட நீங்கள் எவ்வளோ தூரம் நெருங்குறீங்களோ அவர் விலகிட்டே இருப்பார். ஆனால் ஒரு இடம் நின்றுவார், ஆட்கொள்வார். சிவன் முருகன் மட்டுமே ஆட்கொள்வாங்க, பெருமாள் அழிப்பார். பெருமாள் எங்கேயுமே ஆட்கொண்டது கிடையாது. பெருமாள் அழிக்கத்தான் செய்வார். ஆனால் சிவனும் எம்பெருமான் முருகப்பெருமான் தான் ஆட்கொள்வாங்க. புத்தியை கொடுத்து திருத்துவாங்க. திருத்த முடியலனா தான் வேற வழி. ஆனால் முடிஞ்ச அளவு அவங்க திருத்த முயற்சி செய்வாங்க. அப்போ சிவனை வழிபடுபவர்கள் சிந்தனை தெளிவுள்ளவர்கள். சித்தம் தெளிந்தவன் தான் சிவனை வழிபட முடியும். சித்தம் தெளிந்தவன் சிவனை வழிபடுவான். சிவனை வழிபடணும் பொறுமை அவசியம். சிவனை வழிபட வேண்டுமென்றால் சகிப்புத்தன்மை அவசியம். சிவனை வழிபட வேண்டுமென்றால் நேர்மை அவசியம். சிவனை வழிபட வேண்டும் என்றால் மிக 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 தைரியம் வேணும். தைரியம் இல்லாமல் சிவனை வழிபடக்கூடாது. என்ன வந்தாலும் நீ பொறுப்பிட்டு விட்டுருங்க, சிவன் உங்களை ஆட்கொள்வார். நான் எல்லாம் மக்களுக்கு ஜோதிடம் சொல்கிறேன். நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்? என் பெருமான் சிவன் காலில் போய் விழுந்துருவேன். ஐயா நீ தான் காப்பாற்றணும். நீ வாழ வச்சாலும் சரி, சாக வச்சாலும் சரி, வீழ வச்சாலும் சரி, கேவலப்படுத்தினாலும் சரி, அசிங்கப்படுத்தினாலும் சரி, எல்லாம் உனக்கு தான் அப்படின்றவேன். இதை நீங்கள் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக இந்த பூமியில் நீங்கள் நிம்மதியாக வாழ முடியும்.
நான் படுத்தோன்னே தூங்கிடுவேன். கட்டாந்தரையில் படுத்தாலும் சரி, கட்டால படுத்தாலும் சரி, மெத்தையில் படுத்தாலும் சரி, துண்டை விரிச்சுமா நான் தூங்கிடுவேன். மற்றவங்க தூங்க முடியுமா? இந்த ஜோதிட துறையில் இருந்துக்கிட்டு எவ்வளவு பிரச்சனை சந்திக்கிறோம். எத்தனை ஒரு மாதத்தை கணக்குதுன்னா ஆயிரக்கணக்கான பேருக்கு நான் ஜாதகம் சொல்கிறேன். ஒரு மாதத்தில் எவ்வளவு பிரச்சனை இருக்கும், எவ்வளோ மண்டவலி இருக்கும். அதை தீர்த்து வைப்பவர் யார்? என் சிந்தனை செல்வன் சிவபெருமான் தான். அப்போ சிவபெருமானை வழிபடுவதற்கு என்று ஒரு வரைமுறை இருக்கிறது. நீங்கள் சிவனை கும்பிடுங்க, வேற எவனையும் கும்பிட வேண்டியதில்லை. நீங்கள் சிவனை கும்பிடுங்க, எல்லாரும் அவருக்குள் அடக்கம். லிங்க ரூபத்தில் இருக்கும் சிவனை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒளி மேலே வர்ற மாதிரி, ஜோதி மேலே வர்ற மாதிரி உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக மேலே வரும். நான் ஏற்கனவே சொன்னேன், கஷ்டம் வரும், அவர் சோதிப்பார். சிவன் சோதிக்காமல் எதையும் கொடுப்பதில்லை. ஆனால் பெருமாள் சோதிக்க மாட்டார், கொடுத்து சோதிப்பார். இது உண்மை. சிவன் கேது மாதிரி கெடுத்து தான் கொடுப்பார், ஆனால் அது நிலைச்சிரும். ஆனால் பெருமாள் ராகு மாதிரி கொடுத்து கெடுத்து போடுவார். உதாரணம், பஞ்சபாண்டவர்களுக்கு வந்து கூட இருக்குன்னு சொல்லிட்டார். ஆனால் அவருடைய சேனை படைகளை பூரா துரியோதனன் கொடுத்தாரு, கெடுத்து கொடுத்து கெடுத்து போட்டாரா? ஆனால் சிவபெருமான் கெடுத்துதான் கொடுப்பார். நம்ம கண்ணபுரான கண்ணப்பனை கண்ணையெல்லாம் புடுங்கினார், ரெண்டு கண்ணையும் புடுங்குற நிலைமை வந்தார். முடிஞ்சுன்னு நினைச்சோம். வாழ்க்கை கொடுத்தாரா? மோட்சத்தை கொடுத்தாரா? நிறைய சொல்லலாம். இது ஒரு உதாரணம். அப்ப சிவனை வழிபட வேண்டும் என்றால் சோதனையை சந்தியுங்கள். சிவனை வழிபட வேண்டும் என்றால் நீங்கள் பொறுமையாக இருங்கள். சிவனை வழிபட வேண்டும் என்றால் சகிப்புத்தன்மையோடு இருங்கள். நீங்க என்ன வேணாலும் சாப்பிடுங்க, ருத்ராட்சம் போடுங்க, போடாம இருங்க, மட்டன் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, சாப்பிடாம இருங்க, தண்ணி அடிங்க, அடிக்காம இருங்க, வெப்பாட்டி வைங்க, வைக்காம இருங்க, அதுக்கெல்லாம் போகல. சிவனை வழிபட்டால் ஒழுக்கம் தன்னால் வரும். அவர் உங்களுக்குள்ள கலந்துட்டால் நீங்க தப்பு செய்ய முடியாது. சவால். அவர் உங்க கூட கலக்கிறீங்கன்னா நீங்க நிறைய தப்பு செய்வீங்க. தண்ணி அடிப்பீங்க, வெப்பாட்டி வைப்பீங்க, சூது விளையாடுவீங்க, மது மாது சூதுன்னு போவீங்க, இதெல்லாம் போவீங்க. ஆனால் சிவன் உங்க கூட கலந்துட்டால் நீங்க தவறு செய்ய முடியாது. உதாரணம், எனக்கு வந்து ரஜினி ரசிகராக இருந்தேன். எங்கள் அப்பா எம்ஜிஆர் ரசிகர், நான் வந்து ரஜினி ரசிகராக இருந்தேன். ஆனால் அதுலேருந்து இப்போ மாறி ஒழுக்கம்னா என்ன, இப்படி தான் வாழணும்னு எம்பெருமான் சிவன் தான் என்னை வழி நடத்தினார். சிவனிடம் நெருங்க முடியாது, நெருங்கினால் விலக முடியாது, உறுதியாக. சிவன் நெருப்பு வடிவமானவர். சிவன் பஞ்சபூத வடிவமானவர். சிவன் ஆதி அந்தம் இல்லாதவர். சிவன் எங்கும் நிறைந்தவர். சிவன் ஏகாந்தத்தை தருபவர். சிவன் மங்களக்காரர். எல்லாம் சொல்லுவாங்க, சிவனை கும்பிட்டா கஷ்டம் வரும், சிவனை கும்பிட்டா அது வரும் இது வரும். சிவனை கும்பிட்டு நான் நிம்மதியாக தான் இருக்கிறேன். கஷ்டம் சந்திக்காம வர முடியாது. கஷ்டங்கள் வரும், ஆனால் நஷ்டங்கள் வராது. சிவனை வழிபடுங்கள், வழிபடுங்கள், வழிபடுங்கள். ஓம் நம சிவாய வாழ்க.